அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து எப்படின்னா முனைவர் தேவிரா அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட மீதி, அதாவது எப்படின்னா பேலன்ஸ் ஒரு 50 கொஸ்டின் வந்து இதில் இருக்குதுங்க. மொழி பற்றிய தகவல்கள். நம்ம சேனலை வந்து எப்படி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறு வந்து தனியாக போயிட்டுருக்கோம். அதாவது தமிழ் இலக்கிய வரலாறு ஒரு பாகமாக தனியாக போயிட்டுருக்கோம். அது இல்லாமல் PGTRB இலக்கிய அந்த ஹெட்லைன் பார்த்தீங்களா, அதாவது பகுதி 1, பகுதி 2, பகுதி அந்த 10 வரைக்கும் உள்ள பகுதியில் தனித்தனியான அந்த பாடப்பகுதியோட தலைப்பு வாரியாக ஒவ்வொரு தனித்தனியாக பகுதிக்கும் வந்து வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கோம். இப்போ தமிழ் இலக்கிய வரலாறு தனியாக போகுது, அது இல்லாமல் என்ன அப்படின்னா அதுக்கு தனியாக உங்களுக்கு தனியாக போகுது. அப்போ ரெண்டு தனித்தனியாக போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அப்படின்னா இலக்கிய வரலாறும் உங்களுக்கு ஒரு வழியாக கவர் ஆயிரும். ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்த PGTRBக்கு உண்டான அந்த பாடப்பகுதியும் வந்து உங்களுக்கு கவர் ஆயிரும். ரெண்டில் எதுலேருந்து உங்களுக்கு வந்து ஆன்சர், அதாவது கொஸ்டின் கேட்டாலும் கூட உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை வந்து கரெக்டாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக முழுமையாக பாருங்கள் வீடியோவை, அப்படின்னா உங்களுக்கு புரியும். சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ மொழி பற்றிய தகவல்கள். மொழி பற்றிய தகவல்னு பார்த்தீங்கன்னா பிராகுயி திராவிட மொழி குடும்பத்தில் எப்போது இணைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1911. 1911. அடுத்தது இந்தியாவில் தோன்றிய மிக தொன்மையான மொழி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ். இப்போ தமிழ் பற்றியே தான் வருங்க இந்த இடத்துல. அடுத்து மூணாவது கொஸ்டின், தமிழை வடமொழியின் துணை வேண்டாது தனித்து இயங்கும் ஆற்றல் கொண்ட மொழி என்று கூறியவர் யார் அப்படின்னா கால்டுவெல். அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து நாலாவது கொஸ்டின், திராவிட மொழிகளிலேயே மிக பழமையான வரி வடிவ எழுத்தை கொண்ட மொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ். திராவிட மொழிகளிலேயே மிக பழமையான வரி வடிவ எழுத்தை கொண்ட மொழி என்று சொல்லப்படக்கூடியது இந்த தமிழ் மொழி. அடுத்தது திராவிடர்களின் புனித மொழி தமிழ் என்று சொன்னவர் யார் அப்படின்னா CR Reddy. ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின் வந்து இது, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது திராவிட மொழி ஆய்வுக்கு பெரிதும் துணை புரியும் மொழி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ். அடுத்த ஏழாவது கொஸ்டின், மூல திராவிட மொழி, அதாவது எப்படின்னா மூல திராவிட மொழிகளுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் தமிழ் மொழி தான். அடுத்தது எட்டாவது கொஸ்டின், இன்று பேச்சு வழக்கில் உள்ள மொழிகளில் பழங்காலத்திலேயே பண்பட்ட மொழி என்பது தமிழ். அதே மாதிரி கீழேயும் இருக்கு பாருங்க, இந்தியாவில் பேசப்படும் மொழிகளில் பிற மொழி கலப்பு குறைந்த மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் நம்ம தமிழ் மொழி தான். இதை தமிழ் அதாவது மொழி பற்றிய பகுதியில் வந்து கேட்கும்போது உங்களுக்கு இந்த தமிழை பற்றி மட்டும் தனியாக வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, குழப்பாமல் இருக்கும். அடுத்த ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாங்க. தெலுங்கரும் கன்னடியரும் தமிழை டேஸ் என்று கூறியவர் என்ன அப்படின்னா அரவம். இது ஆல்ரெடி வந்து முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், இருந்தாலும் உங்களுக்கு ரீகால் மாதிரி வரும். அடுத்தது தமிழ் வேர்ச்சொல், அதாவது என்ன வேர்ச்சொல் ஆய்வில் மிகவும் புகழ்பெற்றவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். அவர் தான் வந்து மிகவும் புகழ்பெற்றவர். அடுத்தது இந்தியாவுக்கு வெளியே ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரே இந்திய மொழி பார்த்திங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவுக்கு வெளியில் ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்ட ஒரே மொழி பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மொழி. அடுத்தது முதலில் கனி, அதாவது என்ன ஃபஸ்ட்டு, அதாவது என்ன முதலில் கண்ணியுள் சென்ற இந்திய மொழின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது என்ன அப்படின்னா அதுவும் வந்து தமிழ் மொழி தான். அடுத்தது 13வது கொஸ்டின் பார்க்கலாங்க. திப்பிலி என்ற சொல் கிரேக்க மொழியில் என்ன ஆனிச்சுன்னா பெப்பரி அப்படின்னு சொல்லுவாங்க. திப்பலி அப்படின்னா பெப்பரி. இது வந்து என்ன அப்படின்னா அடிக்கடி வந்து இடையில கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டின். ஏன்னா இது கேட்டாங்கன்னா நமக்கு வந்து குழப்பிடும். அடுத்தது ஒரு பொறுத்துக்க வடிவில் இருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா முச்சங்கம் அப்படிங்கிறது பாருங்கள். முதல் சங்கம், இரண்டாம் சங்கம், மூன்றாம் சங்கம். முதலாம் சங்கம் பார்த்தீங்கன்னா தென் மதுரை என்று சொல்லப்படக்கூடியது. இரண்டாம் சங்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கபாடபுரம். மூன்றாம் சங்கம் வந்து பார்த்திங்கன்னா மதுரையே தான், வைகை கரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த இடத்துல சொல்லுவாங்க. அடுத்தது 15வது கொஸ்டின் போகலாம். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை மூவேந்தர்கள் யாருக்குரியதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியருக்குரியது, பாண்டியருக்கு உரியது. சங்கம் என்ற சொல் டேஸில் இல்லை. என்ன அப்படின்னா தொல்காப்பியத்தில் இல்லை. ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ங்க. அதாவது என்ன அப்படின்னா திடீர்னு வந்து எந்த இதில் வேணாலும் உங்களுக்கு கேள்வி வரலாம். சங்கம் என்ற சொல் டேஸில் இல்லை தொல்காப்பியத்தில். அடுத்தது 17வது கொஸ்டின் பாருங்கள். சகர கிளவியும், கிளவி அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம், சரிங்களா? சகர கிளவியும் அவற்றோரற்றே ஆ ஐ ஔ என்னும் மூன்றலங்கடையே என குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் தொல்காப்பியம், தொல்காப்பியம், சரிங்களா? அடுத்தது 18வது கொஸ்டின் போகலாம். சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? அதாவது சங்கம் அப்படிங்கிற சொல்லை வந்து முதல் முதலில் வந்து யார் பயன்படுத்தினா அப்படின்னா மணிமேகலை ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார். அவர் தான் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அடுத்தது 19வது கொஸ்டின், சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் டேஸாம் நூற்றாண்டை சேர்ந்த டேஸில் வருகிறது. என்ன அப்படின்னா கிபி 7ஆம் நூற்றாண்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னா தேவாரம். தேவாரத்தில் வந்து வரக்கூடியது திருநாவுக்கரசர் பாடலில், அதாவது என்ன அதில் தான் வருது சங்கம் என்ற சொல். இது வந்து எப்படின்னா 6th standard அந்த மாதிரி 7th standard அந்த புக்கில் வந்து எப்படின்னா முக்கியமான குறிப்பில் வந்து போடுவாங்க. அந்த முக்கியமான குறிப்புமே வந்து நமக்கு வந்து கடைசி நேரத்தில் போடுவாங்க. அந்த முக்கியமான குறிப்பு, அதாவது 6th to 12th இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பாக்ஸில் இருக்கிற அந்த கட்டத்தை மட்டும் நம்ம வந்து விவரித்து சொல்லுவோம். நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கரெக்டாக வந்து உங்களுக்கு எல்லாமே கவர் ஆயிரும். டிஆர்பிக்கு வந்து நீங்கள் வந்து படிக்கிறது எல்லாமே கவர் ஆயிரும். உங்களுக்கு எந்தெந்த டைம் இருக்கோ அந்த டைம் இப்போ வந்து நம்ம வீடியோவை வந்து எடுத்து பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது 20வது கொஸ்டின், முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை முதலில் சொன்னவர் யார் அப்படின்னா இறையனார் களவியல் நக்கீரர் உரையில் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது முதல் சங்கம் இலக்கண நூல் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியம். முதல் சங்கம் இலக்கண நூல் பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியம். இடைச்சங்கம் இலக்கண நூல் பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம். அதாவது என்ன அப்படின்னா இந்த அகத்தியத்து கூட சேர்ந்து அடுத்தது வந்து வரக்கூடிய இலக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம். இடைச்சங்கம் இலக்கண நூல் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது தொல்காப்பியம். அகத்தியம் ப்ளஸ் தொல்காப்பியம் என்று சொல்லப்படக்கூடியது.
அடுத்தது 23வது கொஸ்டின், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் ஆலவாய் பெருமான் என்று அழைக்கப்படும் கடவுள் யார் அப்படின்னா சிவபெருமான், சிவன் சொல்லுது. அடுத்த 24வது, மூன்று சங்கங்களையும் ஆதரித்த மொத்த அரசர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 89, அதுக்கப்புறம் 59, அடுத்தது 49, எல்லாம் 9 9னே வருது. அதில் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு 8 5 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி கம்மியாகிட்டே வருது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 197 மொத்தம் எத்தனை பேர் இருக்குன்னா 197. அடுத்து 25வது, இடைக்கடை சங்கத்திற்கு உரிய மன்னர் யார் அப்படின்னா முடத்திருமாறன். யார் அப்படின்னா முடத்திருமாறன். அடுத்தது 26வது, முச்சங்கத்துக்கு உரிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியம். அதே மாதிரி முத்தமிழ் இலக்கண நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியம். இதுலேயே வந்து என்னன்னா இலக்கண நூல் அப்படின்னு கேட்டோம்னா வந்து உடனே தொல்காப்பியம் அதுலேருந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து ஞாபகம் வச்சுக்கணும், முச்சங்கத்துக்கும் முத்தமிழுக்கும் வந்து உரிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகத்தியம் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து 28வது கொஸ்டின், இயற்ற தமிழ் இலக்கண நூல் என்று சொல்லப்படக்கூடிய இயற்தமிழ் இலக்கண நூல் என்று சொல்லப்படக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியம். இதுவே 29வது கொஸ்டின், இசைத்தமிழ் இலக்கண நூல் பார்த்தீங்க அப்படின்னா முதுநாரை. இசைத்தமிழ் இலக்கண நூல் பார்த்தீங்க அப்படின்னா முதுநாரை. இயற்ற தமிழ் இலக்கண நூல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, அதில் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது போன கொஸ்டின்லேருந்து. அடுத்தது நாடகத்தமிழ் இலக்கண நூல் பார்த்தீங்க அப்படின்னா இந்திரகாளியம் பஞ்சமரபு அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. என்ன அப்படின்னா நாடகத்தமிழ் இலக்கண நூலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்திரகாளியம் பஞ்சமரபு. அடுத்தது புலவர் தலைவர் என்று கருதப்படுவது யார் அப்படின்னா அகத்தியர். அகத்தியர் மாணவர்கள், அதாவது அகத்தியர் மாணவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னா 12 பேர், மொத்தம் 12 பேர். அதில் அகத்தியரின் மாணவர்கள் 12 பேரும் சேர்ந்து எழுதிய நூல் பார்த்தீங்க அப்படின்னா பன்னிரு படலம். அது வந்து ஒரு புறநூல் என்று சொல்லப்படக்கூடியது, ஒரு புறநூல். அடுத்து 34வது கொஸ்டின், அகத்தியம் எத்தனை நூற்பாக்களை கொண்டது? அகத்தியம் வந்து 12,000 நூற்பாக்களை கொண்டது. என்ன அப்படின்னா மொத்தம் எத்தனை நூற்பாக்கள் கொண்டது அப்படின்னா 12,000 நூற்பாக்களை கொண்டது. ஆனால் அதில் வந்து கிடைச்சது பார்த்தீங்க அப்படின்னா 103 நூற்பா தான் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்தது பாருங்கள், ஒரு நூற்பா வருது 35, எள்ளின் நின்று எண்ணெய் எடுப்பது போல். நல்லா கவனிங்க, எள்ளின் நின்று எண்ணெய் எடுப்பது போல் இலக்கியத்தின் நின்று எடுபடும் இலக்கணம் எது என குறிப்பிடும் நூல் பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியம். அது வந்து அகத்தியம். அடுத்தது 36வது கொஸ்டின் பாருங்கள், சங்க பலகை தந்த படலம் டேஸில் உள்ளது திருவிளையாடற் புராணம். சங்க பலகை தந்த படலம் டேஸில் உள்ளது திருவிளையாடற் புராணம். அடுத்தது 37வது கொஸ்டின் பாருங்கள், சங்கம் பற்றி கூறும் வெளிநாட்டர் யார் அப்படின்னா மகாவம்சம்.
ராஜாவளி, ராஜரத்னகிரி, ராஜரத்னகிரி என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்தது 38வது கொஸ்டின் பார்க்கலாம். மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் இது சின்னமனூர் செப்பேடு. அதாவது என்ன அப்படின்னா நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டு என்று சொல்லப்படக்கூடியது. அடுத்து இறையனார் களவியல் உரையை பற்றி ஒரு சில குறிப்பு இருக்கு பாருங்க. 60 நூற்பாக்கள், ஆசிரியர் அப்படின்னா நக்கீரர். தமிழில் தோன்றிய முதல் உரை நூல் என்னன்னு கேட்பாங்க. அப்படி கேட்டாங்க அப்படின்னா இறையனார் களவியல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழில் தோன்றிய முதல் உரை நூல் என்ன அப்படின்னா இறையனார் களவியல். இது எத்தனை பேர் உரை எழுதியிருக்காங்கன்னா 49 பேர் உரை எழுதியிருக்காங்க. இது களவு கற்பு என 2 இயல்களை மட்டும்தான் உடையது. அப்போ 60 நூற்பா, ஆசிரியராக நக்கீரர், அதாவது தமிழில் தோன்றிய முதல் உரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது தொல்காப்பியர் காலம் பார்த்திங்க அப்படின்னா கிமு 5000. கூறியவர் யார் அப்படின்னா மறைமலையடிகள், அதாவது வெள்ளை வாரணார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வெள்ளை வாரணார். அடுத்து தொல்காப்பியர் காலம் பார்த்திங்க அப்படின்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு என்று சொன்னது யார் அப்படின்னா ராகவாங்க ஐயங்கார். அவர் தான் வந்து ராகவ ஐயங்கார் அவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து தொல்காப்பியர் காலம் கிமு 200 to 100 இது சொன்னது யார் அப்படின்னா டாக்டர் பீட்சா சுப்பிரமணிய சாஸ்திரி. இவர் தான் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து ஆப்ஷனில் கொடுத்து ஒரு 4 ஆப்ஷன் க்ரியேட் பண்ணி இதை கொடுக்குறாங்க அப்படின்னா யார் யார் எந்தெந்த காலம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ 5000, அதாவது இருக்கிறதே வந்து 5000 அப்படின்னு சொல்லி சொன்னவங்க யார் அப்படின்னா மறைமலை வெள்ளை வாரணார் ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்காப்பியர் இது அதுலேருந்து கம்மி, மறுபடியும் வந்து 3ஆம் நூற்றாண்டு ராகவாங்க ஐயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது கிமு, இது ஏதோ ஒன்று வச்சு ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது 43வது, இன்றைய மொழியியல் வளர்ச்சியின் வித்து என்று சொல்லப்படுவது என்னது அப்படின்னா தொல்காப்பியம். ரொம்ப முக்கியம் இலக்கண நூல். என்ன அப்படின்னா இன்றைய மொழியியல் வளர்ச்சியின் வித்து, அதாவது என்ன அப்படின்னா தொல்காப்பியம். தொல்காப்பியர் எழுத்து என்ற சொல்லை எவ்வாறு பயன்படுத்துகிறார்? எழுது, ஒளி எழுப்பு, ஒளி எழுப்பு. அடுத்து 45வது கொஸ்டின், உயிரொலிகள் தோற்றத்தை தொல்காப்பியர் எவ்வாறு பயன்படுத்துகிறார்? அதாவது எப்படின்னா உயிரொலியை வந்து என்ன பயன்படுத்துகிறார் அப்படின்னா உயிரொலிகள் இயலும் பிறக்கும். அதாவது எப்படின்னா உயிரொலிகள் வந்து இயலும், இயல் வைஸாக பிரிக்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்யொலிகள் வந்து எப்படின்னா பிறக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 46வது கொஸ்டின், தொல்காப்பியர் 12 உயிர்களின் பிறப்பு பற்றி பேசுகையில் டேஸ் என்ற தொடரை பயன்படுத்துகிறார். என்ன அப்படின்னா மிடற்று பிறந்த வழி அப்படின்னு சொல்லி போட்டு பயன்படுத்துகிறார். மிடற்று பிறந்த வழி என்பதை பயன்படுத்துகிறார். அடுத்தது டகார நகாரம் நுனினா அன்னம் கூறியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியர். டகார நுனினா அன்னம் அப்படின்னா தொல்காப்பியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்று ரகரம் டேஸாக ஒலிக்கிறது. என்ன அப்படின்னா ஆடொலியாக ஒலிக்கிறது, ஆடொலி. அடுத்தது செந்தமிழ் இதழ் தொடங்கிய ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா 1903. செந்தாமரை நாவல் ஆசிரியர் யார் அப்படின்னா மு. வரதராசன். இப்போ வந்து நம்ம வந்து கேள்வி பதில் வந்து என்ன பண்ண பார்க்குறாங்க, கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணிவிட்டு கொஞ்சம் ரீடிங், அதாவது எப்படின்னா ஒரு புத்தகத்தில் வந்து இதை வந்து ரீட் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஒரு கொஸ்டின் ஆன்சர் அப்படியே பார்த்துட்டே வந்துட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நாங்கள் அடுத்த பதிவில் போடும்போது என்ன அப்படின்னா தமிழ் இலக்கிய வரலாறு தனியாக போட்டிருக்கோம். அதாவது தனி இலக்கிய வரலாறு வந்து தனியாக போட்டிருக்கோம். அது இல்லாமல் அந்த டாபிக் வைஸ் வந்து தனியாக போடுறோம். நம்ம சேனலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், பார்த்து பயனடைங்க. அடுத்தது 12த்துக்கு உண்டானது எல்லாருமே போடுவோம். 12த்து 11த்து தமிழ் எல்லாமே வந்து பின்னாடி வருதுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணிடுவோம். சரிங்களா? சரி, நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட் இருந்தால் தெரிவிங்க. நன்றி.